Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் உபரதி. அப்படி ஆத்மாவிடம் வந்து நிற்கும் நிலைதான் ஷட்கத்தில் அடுத்ததான உபரதி. உபரதி என்றால் ஸ்டாப் ஆகிவிட்டது என்று அர்த்தம். சாவே என்று கூட அர்த்தம் உண்டு. மனம் இறக்க கற்க வேண்டும் என்கிற இடத்தில் இறந்து போவதாகவே சொல்லியிருக்கிறதல்லவா? அப்படிப்பட்ட ஒரு வேலையும் இல்லாமல் மனசு ஓய்ந்து போய்விட்ட நிலை. சம தம அபியாசத்தினால் மனஸ் வெளியிலுள்ள பிடிப்பு எல்லாவற்றிலிருந்தும் விடுபட்டு ஒரு செயலும் இல்லாமல் இருப்பது உபரதி. அப்படித்தான் விவேக சூடாமணி டெஃபினிஷன். பாஹ்யாவலம்பனம் விருத்தே ஏஷோ உபரதிர்த்துமா. உத்தம நிலையான உபரதியை உபரதி உத்தமா என்கிறார். வெளிப்பிடிப்பு பாஹ்ய அவலம்பனம். வெளி என்றால் கையை காலை ஆட்டியும் ஞானேந்திரியங்களால் பார்த்து கேட்டு திணறும் அனுபவிக்கும் வஸ்துக்கள் மட்டும்தான் என்றில்லை. ஆத்மாவுக்கு வெளியான ஆத்மாவுக்கு புறம்பான எல்லாமே வெளிதான். அதாவது மனஸ் எழுப்பும் எண்ணங்கள் எல்லாம் கூட வெளியை சேர்ந்ததுதான். இப்படி சகலத்திலிருந்தும் விடுபட்டு மனஸ் இருக்கிறது இருக்கிறது என்றாலும் இருப்பு என்றே சொல்ல முடியாமல் இறப்பு மாதிரி இருப்பதால் உபரதி என்பது மனஸ் செயலற்றிருக்கிறது. ஆனாலும் ஆத்ம புரோதம் ஏற்படாத நிலை ஏற்பட்டுவிட்டால் அது இறப்புக்கு நேர் எதிரான அமிர்த நிலை. இப்போது ஆத்மா தெரியாவிட்டாலும் மனஸ் உளப்பரிசல் இல்லாமல் செத்த மாதிரி எந்த சஞ்சலமும் இல்லாமல் இருக்கிறது. உபனிஷத்துக்களில் வாத பிரதிவாதங்கள் வரும். அப்போது ஒரு கட்சிக்காரர் எல்லா கேள்விகளுக்கும் ஆணித்தரமாக பதில் சொல்லி எதிர்கட்சிக்காரர் வாயடைத்து போய் ஓய்ந்து உட்கார்ந்து விடுவதை உபரராம என்றே சொல்லி இருக்கும். அதாவது உபரமத்தை அடைந்தார் என்று அர்த்தம். உபரமம் உபரதி இரண்டும் ஒன்றுதான். யமம் யதி இரண்டும் ஒன்று என்றேனே, அந்த மாதிரி செயலற்று போய்விடுவது உபரதி. உபரதி நிலையை அடைந்தவன் உபரதன். பிரகதாரண்யக பாஷ்யத்தில் ஆச்சாரியால் உபரதனை சர்வைஷனா வினிர்முக்த சந்நியாச என்று வர்ணித்திருக்கிறார். ஏஷனா என்றால் ஆசை, புத்திரனிடம் ஏசனை, பணத்தில் ஏஷனை, லோக வாழ்க்கையில் ஏஷனை ஆகியவற்றை விட்டு ஞானி பிச்சைக்காரனாக சுற்றுகிறான் என்று அதே உபனிஷத்தில் இன்னோரிடத்தில் வருகிறது. பொதுவாக புத்திர ஏஷனா தார பெண்டாட்டி ஏசனா, வித்த பண ஏசனா மூன்றையும் ஏசனாத்ரயம் என்பார்கள். லலிதா திரிசதியில் ஏசனா ரஹிதாத்ருதா என்று அம்பாளுக்கு பேர் இருக்கிறது. ஆசையற்றவர்களால் பூஜிக்கப்படுபவள் என்று அர்த்தம். வைராக்கியம் என்பதும் ஆசை போன நிலைதான். ஆனாலும் அப்போது விஷயங்களில் வெறுப்பு தலை தூக்கி நின்றது. வெறுத்து ஒதுக்கிய நிலை அது. இப்போது உபரதியில் வெறுப்பும் இல்லை, ஆசையும் இல்லை. வைராக்கியம் என்னும் போது வெறுப்பு, வெறுப்பிலே ஒரே காரியமாக ஆசையை ஒழிப்பது என்று இருக்கிறது. தமம் சமம்களில் ஆசைகளை படுகிற மனசையும் அந்த ஆசைகளை நிறைவேற்றி வைக்கிற இந்திரியங்களையும் ஒரே காரியமாக அடக்குவதாக இருக்கிறது. அப்புறம் காரியம் இல்லை. வைராகிய சம தமங்களினால் மனஸ் ஒளிவடைந்திருக்கிறது. ஒழிவு என்றால் ஒரே அடியாக ஒழிந்து விடவில்லை. அந்த ஒழிவு அழிவு ரொம்ப கடைசியில். இப்போதைய ஒழிவு என்பது ஓய்வு மாதிரி. ஆத்மானுபவம் அதன் ஆனந்தம் ஆகியவையும் இல்லை. பாழாக சூன்யமாக இருக்கிறார் போன்ற நிலை. ஆனாலும் சஞ்சலங்கள் போட்டு பிடுங்காத ஒரு நிம்மதி நிலை. ஆசைகள் விட்டு போய்விட்டதால் இதையே சந்நியாசம் என்று பிரகதாரண்யக பாஷ்யத்தில் ஆச்சாரியால் சொல்லிவிடுகிறார். உபரதனை சந்நியாசி என்கிறார். இன்னும் இந்த சட்கத்தில் மூன்று பாக்கி இருக்கின்றன. ஆறில் சமம் தமம் உபரதி என்ற மூன்று தான் பார்த்திருக்கிறோம். திதிக்ஷை ஸ்ரத்தை சமாதானம் என்ற பாக்கி மூன்று இன்னும் பார்க்கவில்லை. அவையுமானவிட்டு முமுக்ஷுத்வம் என்ற மோக்ஷ நாட்டத்தில் ஒருத்தன் தேறிய பிறகுதானே சந்நியாசம். அதற்குள் எப்படி அதை கொண்டு வந்தார் என்றால் முன்னே சொன்னதை மறுபடி ஞாபகப்படுத்துகிறேன். சாதனாங்கங்கள் ஒன்று முடிந்துதான் இன்னொன்று ஆரம்பம் என்றில்லை. அவை கலந்து கலந்தே வரும். அப்படி வரும்போது இன்னும் முன்னே சொன்ன வைராகியத்தில் ஒருவன் என்றைக்கு முழு தேர்ச்சி பெறுகிறானோ அன்றைக்கே கூட சந்நியாசம் வாங்கி கொண்டு விடலாம் என்று எதஹரேவ விரஜேத் ததஹரேவ பிரௌரஜேத் என்று சொல்லி இருக்கிறது என்றேன். சாதனாங்கம் ஒன்றில் தீவிரமாய் இருந்தாலே அதை தொட்டுக்கொண்டு மற்றதெல்லாமும் வந்துதான் ஆகணும், வந்தே தீரும். அதனால் உபரதி நன்றாக உறுதிப்பட்டு விட்டாலும் சந்நியாசந்தான் என்று அபிப்பிராயப்பட்டு அப்படி சொல்லியிருப்பார். அல்லது சந்நியாசி என்பதற்கு நேர் அர்த்தம் நன்கு துறந்தவன் என்பதேயாகையால் உபரதனை அப்படி சொல்லி இருக்கக்கூடும். ஏனென்றால் இனிமேல் வரப்போகிற திதிக்ஷை, ஸ்ரத்தை, சமாதானம் ஆகியவற்றில் துறப்பது என்ற அம்சம் இல்லை. அவை என்னவென்று நான் எக்ஸ்பிளைன் செய்யும்போது தெரியும். பாஹ்யாவலம்பனம் வெளிப்பிடிப்புகள் யாவும் விட்ட நிலை உபரதி என்றால் அப்படி சகலத்தையும் நியாசம் செய்வதுதான் சந்நியாசம் என்பதும். நியாசம் என்றால் விட்டு விடுவது, நன்றாக விட்டு விடுவது சந்நியாசம். விவேக சூடாமணி ஆரம்பத்திலேயே சாதன சதுஷ்டயத்தை சொன்ன ஆச்சாரியால் அப்புறம் தள்ளி ரொம்ப தள்ளி எல்லாமும் மறுபடி விவேகம், வைராக்கியம், உபரதி முதலியவைகளை சொல்வார். ஏன் இப்படி ஒருத்தர் சந்நியாசம் வாங்கி கொண்டு சாதனையில் உசந்த கட்டத்துக்கு போவதை சொன்ன அப்புறம் இவற்றை மறுபடி சொல்கிறார் என்று தோன்றலாம். ஆலோசித்து பார்த்தால் புரியும். இந்த அங்கங்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கட்டமாக மேலே மேலே பழுத்து கொண்டு போய்தான் முழுமையை அடையும் என்பது. இப்படித்தான் ஆரம்பத்தில் சொன்ன விவேக வைராக்கியங்களையே மறுபடி ஒரு இடத்தில் சொல்லி இந்த இரண்டின் அதிரேகம், அதாவது உபரி வளர்ச்சியாலேயே மனஸ் சுத்தியாகி முக்திக்கு தகுதி பெறுகிறது என்கிறார். இன்னும் தள்ளி வைராக்கியான் ந பரம் சுகஸ்ய ஜனகம் பச்யாமி வச்யாத்மன, மனசை வசப்படுத்தின யதிக்கு வைராக்கியத்தை விட பரம சுகமான இன்னொன்றை நான் அறியவில்லை என்று ஒரே தூக்காக தூக்குகிறார். அதே மாதிரி வைராக்கியத்திலிருந்து போதம், ஞானம், போதத்துக்கும் அப்புறம் உபரதி என்று உபரதியின் முழுமையை ரொம்ப பின்னாடி காட்டியிருக்கிறார். மனஸ் இப்போது பார்க்கும் ஆரம்ப உபரதியில் ஓய்ந்து விட்டால் அப்படியே வெறுமையாக முடிந்து விடுமா? முடியாது. அப்போதைக்கு அப்படி இருந்தாலும் ஈஸ்வரானுகிரகம் என்பது அதை அப்படியே விட்டு வைக்குமா என்ன? பிரம்ம சத்தியம் என்ன என்று தெரிந்து கொள்வதே லட்சியமாக ஒரு குழந்தை ஆசையை எல்லாம் அடக்கி போட்டிருக்கும் போது மனசு ஓய்ந்து நின்றுவிடும் நிலையோடு அவன் கதை முடியட்டுமென்று ஈஸ்வரன் விட்டு விடுவானா? அதற்காக உடனே சத்திய சாட்சாத்காரத்தை கொடுத்து விடவும் மாட்டான். ஜீவனுடைய கர்மாவெல்லாம் அழிந்த அப்புறம்தான் அதை கொடுப்பான். அந்த காலம் வருவதற்குள் வெறுமையான உபரதி என்பது மகா வாக்கிய உபதேசத்திற்கு மேலும் யோகியதை சம்பாதித்து கொள்வதற்கு வகையாக ஜீவனுள்ள சமாதான நிலையை அடையும்படி பண்ணுவான். அப்புறம் சந்நியாசம் பெற்று உபதேசம் என்று சாதனை மேலே போகும்.
சமாதானத்திற்கும் உபரதிக்கும் நடுவே திதிக்ஷை ஸ்ரத்தை என்று இரண்டை சொல்லியிருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரிவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம்.